நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
உலக புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் தர்காவின் 468ஆம் ஆண்டு கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் உள்ள உலக புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் தர்காவின் 468ஆம் ஆண்டு கந்தூரி விழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனை முன்னிட்டு பாரம்பரிய முறைப்படி தர்காவின் 5 மினாராக்களிலும் ஏற்றப்படும் கொடிகள் நாகை மீரா பள்ளிவாசலுக்கு எடுத்து வரப்பட்டு துவா ஓதப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட பெரிய ரதம், சின்ன ரதம், செட்டிப்பல்லக்கு மற்றும் கப்பல் ரதம், சிங்கப்பூரில் இருந்து வரவழைக்கப்பட்ட கொடி உள்ளிட்ட அலங்கார வாகனங்களில் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக நாகை நாகூரின் முக்கிய வீதிகளில் வலம் வந்தது. ஆண்டவரின் பாடலை தாஹிரா இசையுடன் இசைத்து வந்த இஸ்லாமியர்கள் கொடியினை வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து கொடிக்கு துவா ஓதப்பட்டது. வண்ணமிகு வானவேடிக்கை முழங்க நாகூர் ஆண்டவர் தர்காவில் உள்ள 5 மினாராக்களிலும் கொடியேற்றப்பட்டது. கந்தூரி விழாவின் கொடியேற்றம் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு நாகூர் ஆண்டவரை பிரார்த்தனை செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக 11ஆம் தேதி இரவு தாப்பூத்து எனப்படும் சந்தனக்கூடு ஊர்வலம் நாகையில் இருந்து புறப்பட்டு 12ஆம் அதிகாலை ஆண்டவருக்கு சந்தனம் பூசும் நிகழ்வு தர்காவில் நடக்கிறது. விழாவை காண தமிழகம் மட்டுமில்லாமல் பிற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நாகூருக்கு வருகை தந்துள்ளனர். விழாவை ஒட்டி நாகப்பட்டினம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அருண் கபிலன் தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.